திருவெம்பாவை 7ஆம் பாடல். அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கரியான் ஒருவன் இருஞ்சீரான் சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறவாய் தென்னா என்னா உன்னங் தீசேர் மெழுகொப்பாய் என்னானை என்னரையன் இன்னமுதனென்றெல்லோமும் சொன்னோங்கேள் வெவ்வேறாய் இன்னும் துயிலுதியோ வன்னெஞ்ச பேதையர் போல் வாலா கிடத்தியாள் என்னே துயிலின் பரிசேலோர் எம்பாவாய். பொருள்: தாயினும் மேலான பெண்ணே, உனது சிறப்பு தன்மைகளில் இந்த தூக்கமும் ஒன்றோ. தேவர்களால் சிந்திப்பதற்கும் அரியவன் என்றும் மிகுந்த புகழுடையவன் என்றும் சிவனுக்குரிய திருநீறு ருத்ராட்சம் முதலான சின்னங்களை அணிந்தவர்களை கண்டாலே சிவசிவா என்பாயே, அப்படிப்பட்ட இறைவனை நாங்கள் தென்னாடுடைய சிவனே போற்றி எனச் சொல்லும்போது தீயில் பட்ட மெழுகை போல் உருகி உணர்ச்சிப்படுவாயே, அந்த சிவன் எனக்குரியவன், என் தலைவன், இனி அமுதன் போன்றவன் என்றெல்லாம் நாங்கள் புகழ்கிறோம். இதையெல்லாம் கேட்டும் என்று உன் உறக்கத்துக்கு காரணம் என்ன பெண்ணே? பெண்களின் நெஞ்சம் இறுகி போனதாக இருக்கக்கூடாது. ஆனால் நீயோ நாங்கள் இவ்வளவு தூரம் சொல்லியும் இன்னும் எழாமல் இருக்கிறாய். அந்த தூக்கத்தை நீ என்ன ஒரு பரிசாக கருதுகிறாயா என்று தோழிகள் அனைவரும் எழுப்புகிறார்கள். நன்றி.